திருக்குறள் நூற்றி பதிமூணு. காதல் சிறப்பு உரைத்தல். இனிமையாக பேசுகின்ற இவளின் தூய இதழ்களில் ஊறிய நீர் பாலுடன் தேனைக் கலந்ததைப் போன்றதாகும். உடம்போடு உயிருக்கு என்ன தொடர்போ அத்தன்மையானது இவளோடு என்னுடைய காதல். என் கண்ணின் கருமணியில் உள்ள பாவையே, நீ போய்விடு. நான் விரும்பும் இவளுக்கு என் கண்ணில் இருக்க இடமில்லையே. அணிகலன்களை அணிந்து வந்த இவள் கூடும்போது என் உயிருக்கு வாழ்வு போன்றவள். இவள் பிரியும் போது என் உயிருக்கு சாவு போன்றவள். போர் செய்யும் கண்களை உடைய இவளை நான் மறந்தால் பிறகு நினைக்க முடியும். ஆனால் இவளை நான் ஒருபோதும் மறக்கவில்லையே. என் காதலன் என் கண் உள்ளிருந்து போக மாட்டார். நான் கண்ணை மூடி எமைத்தாலும் வருந்த மாட்டார். என் காதலன் என் கண் உள்ளே இருக்கின்றார். அதனால் மையெழுதினால் அவர் மறைவதை எண்ணி கண்ணுக்கு மையும் எழுத அஞ்சுகிறேன். என் காதலன் என் நெஞ்சுக்குள்ளே இருக்கின்றார். அதனால் சூடான பொருளை உண்டால் அவர் வெப்பத்தால் துடிப்பதை எண்ணி சூடான பொருளை உண்ண அஞ்சுகிறேன். என் காதலன் என் கண் உள்ளே இருக்கின்றார். கண் இமைத்தால் என் காதலன் மறைந்து போய்விடுவார். அவ்வளவுதான். இந்த ஊரார் அவரை பண்பில்லாதவர் என்று சொல்வார்கள். என் காதலன் எப்போதும் என் உள்ளத்தில் மகிழ்ந்து வாழ்கின்றார். ஆனால் அதறியாமல் பிரிந்து வாழ்கின்றார். அன்பில்லாதவர் என்று இந்த ஊரார் அவரை பழிப்பர்.